Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நேற்றைய தினத்தில் கேட்டேன்ல, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்குது. ஆண்டவர் அவருடைய வார்த்தையை நீங்கள் நேற்று கேட்டீங்க பார்த்தீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை என்று உங்களை பார்த்து தான் அவர் தெரிஞ்சுக்கிட்டார். உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை, அதை யார் கொடுப்பது என்ற கேள்வியோடு நீங்கள் இருக்கலாம். நான் வீட்டில் போன பிறகு அதை எனக்கு வெளிப்படுத்தினார். அப்போ அந்த ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது பார்த்தீங்க, பார்க்கலாமா? அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தில் 17ஆம் அதிகாரம் 25வது வசனத்தில் இப்படி இருக்கு. நான் படிக்கிறேன் பாருங்க. எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர். எல்லாருக்கும் உயிரையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுப்பார் அவர். உனக்கு ஏதோ ஒன்று தேவை என்று தெரிஞ்சுதான் அவர் கொடுக்கிறேன்னு சொல்கிறார். Praise the Lord. ஏன் தெரியுமா? சகலத்தையும் கொடுக்கிறதுக்கு வல்லமை பெற்ற ஒரே ஒருவர் இயேசு மாத்திரம்தான். அவர் கையில் எல்லாம் இருக்குது, அவர் கையில் இல்லாதது எதுவுமே கிடையாது. ஆமாம், அதான் இந்த பைபிள் இந்த வார்த்தை போடுது, சகலத்தையும் கொடுக்கிற அவர். கொடுக்கிறவர் ஏதாவது ஒன்று தானே கொடுப்பார் பாஸ்டர்? இல்லை, அவரால் சகலத்தையும் கொடுக்க முடியும். ஆமென். Praise the Lord. God bless you. விசுவாசிப்போம்.